ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் மேல் பனையூர் அப்படின்ற கிராமத்துல இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு உழவார பணி பண்ணியிருக்கோங்க. இன்னைக்கு 28 நம்ம இன்னைக்கு உழவார பணி சொன்னது வந்து இங்க இருக்கக்கூடிய புல்லுக்குடி சிவாலயம். அந்த சிவாலயத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுல இந்த மேல் பனையூர் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்பவும் ஒரு அழகிய ஒரு சிவாலயம். சுவாமி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 வருடமா அந்த ஒரு ஓட்டு அந்த ஷெட்டுக்குள்ளதாங்க இருக்கிறாங்க. என்ன சொல்லனே எங்களுக்கு தெரியல. ரொம்ப வருத்தப்பட்டு இந்த காணொலியை நாங்க சொல்றோம். ஏன்னா அந்த கோயிலுடைய நிலைமை பாருங்க எந்த அளவுல இருக்குன்னு. ஆனா உள்ளூர் மக்கள் வந்து அந்த கோவில் வந்து கட்டக்கூடிய பணிகள்ல வந்து ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இன்னைக்கு நம்மளால முடிந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து நம்ம அடியார் சொந்தங்கள் எல்லாரும் இணைந்து இந்த கோவில்ல வந்து ஒரு முற்றோதலும் இங்க ஒரு ஒரு பூசை பண்ணி இந்த சுவாமி வந்து கூடிய விரைவில் வந்து இந்த கோவில் கட்டப்படணும் அப்படின்னு ஒரு எழுந்தருள் பண்ணி ஒரு விண்ணப்பம் வச்சிருக்கிறோம் சாமி கிட்டக்க. அதனால நிச்சயம் வந்து சாமி நம்ம மேல கருணை காமிச்சு இந்த கோவில் வந்து கூடிய விரைவில் கட்டப்படும் அப்படின்னு நம்ம நம்புறோம். நிச்சயம் சாமி அதுக்கு கருணை காட்டுவாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தென்காசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, காரைக்குடி, சிவகங்கை, பரமக்குடி, சென்னை, அது மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்தும் அடியார்கள் வந்து இந்த பெருமானுக்கு ஒரு பணிவிடை பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாரையும் நீங்க வந்து அவசியம் கமாண்ட்ல வாழ்த்தணுங்க. ஏன்னா அவங்க உங்க மாவட்டமே கிடையாது, அங்கங்க இருந்து வந்து இந்த சுவாமிக்காக இங்க வந்து இவ்வளவு ஒரு திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து இந்த பெருமானை வந்து உலகுக்கு தெரியப்படுத்துங்க. இதோட லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நேர்ல வந்து சிவசொந்தங்கள் பார்க்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.